கர்நாடகா மாநிலம் பெலகாவி மாவட்டம் ராம்துர்கா தாலுகாவில் உள்ளது தன்னாலா என்ற கிராமம். இங்கு வசிப்பவர்தான் ஃபாக்கீரப்பா. இவருடைய மருமகன் பெயர்தான் நீலப்ப ரோ கண்ணாவர், 28 வயது ஆகிறது. சம்பவத்தன்று கட்டகோலா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி வந்தார் ஃபாக்கீரப்பா. பைக்கில் சென்றபோது மருமகனுக்கு விபத்து ஏற்பட்டதாகவும் அதில் மருமகன் ஸ்பாட்டிலேயே உயிரிழந்து விட்டதாகவும் பதறியபடி சொன்னார். இதையடுத்து போலீசாரும் புகார் குறித்து வழக்கு பதிவு செய்ததுடன் விபத்து தொடர்பான விசாரணையும் கையில் எடுத்தனர். விபத்தில் உயிரிழந்த நீலப்பரோ கண்ணாவர் சடலத்தை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்தது. அதில் நீலப்பரோ கண்ணாவர் விபத்தில் இறக்கவில்லை எனவும் மாறாக அவரது கழுத்து நெரிக்கப்பட்டதால் எலும்புகள் முறிந்து இறந்ததாகவும் ரிப்போர்ட் வந்தது. இதை பார்த்து அதிர்ந்து போன போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அப்போதுதான் இதில் கள்ளக்காதல் விவகாரம் வெளிச்சத்துக்கு வந்தது. மருமகனான நீலப்பரோ கண்ணாவருக்கும் தன்னுடைய மனைவிக்கும் தகாத உறவு இருப்பதாக பாக்கிரப்பாவுக்கு சந்தேகம் இருந்து வந்துள்ளது. மாமியார் என்று கூட பார்க்காமல் தன்னுடைய மனைவியிடம் நெருங்கி பழகிறாரே என்று மனதுக்குள் ஆத்திரப்பட்டு வந்துள்ளார். ஆரம்பத்தில் ஏற்பட்ட சந்தேகம் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வந்த நிலையில் உண்மையிலேயே மனைவிக்கும் மருமகனுக்கும் கள்ளக்காதல் இருப்பதாக நம்பியிருக்கிறார். கடைசியில் மருமகனை கொலை செய்யவும் முடிவெடுத்துள்ளார். இதற்காகவே சம்பவத்தன்று அவரை பைக்கில் அழைத்துச் சென்றுள்ளார். யாருமில்லாத இடத்தில் வைத்து மருமகனின் கழுத்தை நெரித்து கொன்றுள்ளார். அதற்கு பிறகுதான் விபத்தில் மருமகன் இறந்துவிட்டதாக போலீசுக்கு தகவல் வந்தது தெரிய வந்தது. இப்போது பாக்கிரப்பாவை கட்டக்கோலா போலீசார் கைது செய்து விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சொந்த மருமகனையே மாமனார் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு விபத்து நடந்ததாக நாடகமாடிய சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எதையுமே தீவிரமாக விசாரிக்காமல் தன்னுடைய மகளை பற்றியும் யோசிக்காமல் சந்தேகத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஒரு கொலையும் செய்துவிட்ட முதியவரிடம் தற்போது போலீசார் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.